நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் உயிரிழந்ததுக்கு அப்புறமா அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக SASIKALA வரணும்னு சொல்லிட்டு அந்த கட்சியில இருக்க எல்லாருமே வந்துட்டு கம்பல் பண்ணதுனாலேயே மக்கள் எல்லாருமே வந்துட்டு அஇஅதிமுக கட்சி நிர்வாகிகள் மேல கடும் கோபத்துக்கு ஆளாயிட்டாங்க. அந்த செகண்ட்ல இருந்தே வந்துட்டு தீபா தான் வந்துட்டு ஆட்சிக்கு வரணும், தீபா தான் அஇஅதிமுக கட்சியும் பார்த்துக்கணும், தீபா தான் வந்துட்டு தமிழகத்தின் முதலமைச்சராகவும் வந்துட்டு பொறுப்பை ஏற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பினர் வந்துட்டு இப்போ தீபா வீட்டு முன்னாடி பயங்கரமா வந்துட்டு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, சென்னையில தீபா தான் வந்துட்டு அரசியல்ல குதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இப்போ உண்ணாவிரதங்களே இருந்து வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ரெண்டு நாள் கழிச்சு என்னோட முடிவை சொல்றேன், ரெண்டு வாரத்துல முடிவை சொல்றேன் அப்படின்னு சொல்லி இருந்த தீபா இப்ப ரொம்ப ஓப்பனா என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நான் அரசியல்ல குதிக்கிறத யாராலையுமே வந்துட்டு தடுத்து நிப்பாட்ட முடியாது, மேலும் SASIKALA எங்க நின்னாலும் நான் கண்டிப்பா அங்கதான் நிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே வந்துட்டு தீபா SASIKALA மேல எவ்வளவு கோபத்துல இருக்காங்க அப்படின்றத நிரூபிக்குது. மேலும் இப்ப தீபாவை பார்க்கறதுக்கு போயஸ் கார்டன்ல இருக்கிறத விட அதிகமான கூட்டம் அவங்க வீட்டு முன்னாடி நடந்துட்டு இருக்கான். தீபா வீடு வந்துட்டு டி நகர்ல இருக்கு. இப்போ தீபா வீட்டு முன்னாடி குறைஞ்சபட்சம் தினைக்கும் வந்துட்டு ஒரு ஐநூறு அறுநூறு தொண்டர்களாவது வந்துடுறாங்களா தீபாவை பார்க்கறதுக்கும், தீபாவை வந்துட்டு அரசியல இறங்க சொல்றதை பத்தி வலியுறுத்துறதுக்கும் பல பேர் வந்து தீபாவை பார்த்து வந்தவங்க வந்துட்டு இருக்காங்க அவங்க வீட்டுக்கிட்ட. இதனால நடைபாதை வியாபாரிகள் எல்லாருமே இப்ப தீபா வீட்டை ஒட்டியே வந்துட்டு நிறைய கடைகளை போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதுக்கு முன்னாடி அவங்க இருந்த இடத்துல வந்துட்டு நூறு இருநூறுக்கு வியாபாரம் ஆயிட்டு இருந்துச்சாம். ஆனா இப்ப தீபா இருக்க வீட்டு வாசல் முன்னாடி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் வரைக்கும் வியாபாரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிட்டயுமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா போட்டோ, அதுக்கப்புறமா எம்ஜிஆர் போட்டோ வித்திருந்தவங்க அப்ப வந்து நிறைய சேல் ஆகும். இப்ப வரவங்க எல்லாமே வந்துட்டு எனக்கு தீபா போட்டோ வேணும்னு சொல்லி கேக்குறாங்களாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு தீபா மேல இப்ப பல பேர் வந்துட்டு ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா தீபாவோட போட்டோ வந்துட்டு பிரிண்ட் ஆகி விற்பனைக்கு வெளியே வந்துச்சுன்னா அமோக சேல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. நடைபாதை வியாபாரிகள் கூட இதை தான் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்களா. இதை கேள்விப்பட்ட SASIKALA தரப்பினர் பயங்கரமா கடுப்பாயிருக்காங்க. ஆமாங்க, SASIKALAவோட விளம்பர பேனர்கள்லாம் இப்ப கம்மியா தான் வந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, SASIKALAவோட பேனர்ஸை சில பேர் கிழிக்க கூட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலைமையில தீபாவோட போட்டோஸ் இந்த அளவுக்கு அமோகமா விற்பனை ஆகுன்றதை தெரிஞ்சுக்கின உடனே போயஸ் தோட்டத்தில் இருக்க எல்லாரும் மூஞ்சும் கொஞ்சம் சொங்கி போயிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.